இன்று அல்லாஹ் பெரும் கிருபையினாலே மே மாத மஜ்லிஸுடைய துவாவுக்காக வேண்டியிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே நம்முடைய இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய ஐநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களுக்கு மேலே இருக்கிறார்கள் இந்த சலாத்து குரூப்பிலே. அல்ஹம்துலில்லாஹ், மாதம் மாதம் பல லட்சக்கணக்கான சலாவாத்துகளை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஓதி அதை நாம் ஹதியா செய்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது மிகவும் பரக்கத்தான ஒரு மஜ்லிஸ் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய முழுமையான ஆசி பெற்ற ஒரு மஜ்லிஸ் இது. ஏன்னா பல லட்சக்கணக்கான சலவாத்துகள் இங்கு ஓதப்படுகின்றன. அது குறைவாக ஓதினாலும் சரி, கூடுதலாக ஓதினாலும் சரி, இந்த மஜ்லிஸில் இருப்பவர்கள் அனைவருக்குமே அந்த பாக்கியம் வந்து நிரப்பமாக கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த துவா நிரப்பமாக கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், சலாத்துடைய சிறப்பை பற்றி சொல்லுன்னு சொன்னால், அல்லாவும் மலக்குகளுமே சலாத் ஓதுகின்றார்கள். நம்மையும் அல்லாஹ் சலாத் ஓத சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நீ விசுவாசிகள் நீங்களும் முஹம்மது மீது சலவாத்தை ஓதுங்கள் என்று அல்லாஹ் நம்மை ஏவுகின்றான். ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு அமல் இந்த சலவாத்தை ஓதுவர்களுக்கு அனைத்து விதமான பாக்கியம் கிடைக்கும். ஒரு சஹாபி கேட்குறாங்க, யார் சொல்லலாம், நான் வந்து தஹஜ்ஜத்தில் மூன்றில் ஒரு பங்கு சலாத்து ஓதான்னு கேட்கும்போது இன்னும் அதிகப்படுத்த நல்லா இருக்குங்கிறாங்க. சரி, பகுதி இன்னும் அதிகப்படுத்த நல்லா இருக்குங்கிறாங்க. முழுமையாகவே நான் ஓத்து வாங்கும்போது அது இம்மை மறுமை வெற்றிக்கு அது போதுமானு சொன்னாங்க. அதே மாதிரி நாம் பார்க்கின்றோம், இந்த சலவாத்து ஓதி கேட்கக்கூடிய துவாக்கள் கபலா கபலாக்கப்படுகின்றது. நம்ம எந்த துவா செஞ்சாலும் முன்பின் சலாத்து ஓதணும், அது ரொம்ப அவசியம். அப்போ தான் அந்த சலாவாத்தை அந்த துவாவை கபலாகும். இல்லைன்னா அந்த துவாகப்பட்டது வானத்திலே நின்று நிற்பதாகவும் சலாத்து ஓதும் மட்டும்தான் அது வந்து மேலே போவதாகவும் நம்ம வந்து ஹதீஸிலே ப படிக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு ஒப்பான ஒரு சிறந்த அமல். நாம் ஓதக்கூடிய சலவாத் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டி வைக்கப்படுகிறது, எட்டி வைக்கப்படுகிறது. அவங்க வந்து இந்த அதுக்குன்னே சில இருக்கிறாங்க. இன்னார் மகன் இன்னார் உங்கள் மீது இத்தனை சலாத் ஓதி இருக்கிறாங்க போது அவங்க சந்தோஷப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய சிபாரிசு கிடைப்பதற்கு காரணமாக அமையக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கேட்டால் அவங்க வெற்றி பெற்று விட்டாங்க. அவங்களுடைய அருகாமை கிடைப்பதற்கு காரணமாகக்கூடியது. நம்முடைய தேவைகள் பூர்த்தியாவதற்கு, இம்மை மறுமை தேவைகள் பூர்த்தியாவதற்கு ஒரு சிறந்த அமல் இந்த சலவாத்.
இப்போது சலாத்துடைய சிறப்பில் சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த இந்த சலாத்து மஜ்லிஸிலே நாம் சலாத்து ஓதிருக்கின்றோம். இது ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கான செலவு அதிகமாயிட்டு கொண்டிருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். இதில் ரொம்ப அதிகப்படியான ஓதுனது யாருன்னு சொன்னால் பன்னெண்டு லட்சத்தி இருபத்தொன்னாயிரத்தி நானூறு செலவாத்துக்கள் இது அதிகப்படியாக ஓதிருக்கிறாங்க. அல்லாஹ் கபூல் செய்யட்டும். ரெண்டாவது ஒம்பது லட்சத்தி ஆயிரம் செலவாத்தும், மூன்றாவது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் செலவாத்தும், அதுக்கப்புறம் ரெண்டு லட்சம் செலவாத்து ஓதிருக்கிறாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம், ஒரு லா ஒரு லட்சம் செலவாத்து, அதுக்கப்புறம் ஐநூறுலேருந்து முந்நூறுலேருந்து ஆயிரம், முந்நூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தையாயிரம், ஐம்பதாயிரம் என்று அல்ஹம்துலில்லாஹ் கணக்கே இல்லாமல் ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அல்லாஹ்வுக்கு அவர்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்கள் தரட்டும். இந்த சலாத் ஓதிர்களுக்கு யாரெல்லாம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஓதிருக்காங்களோ அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திக்ருன்னு சொன்னால், யா ஹையூ யா கையூம் பிரஹமத்திக அஸ்தகீஸ். யா ஹையூ யா கையூம், நீடித்தவனே நிலை நிலையானவனே, பிரஹமத்திக அஸ்தகீஸ், உன்னுடைய ரஹமத்தை கூட நான் உதவி தருகின்றேன். இது மிக உயர்ந்த ஒரு துவா. இதை நீங்கள் ஓதி அல்லாட்ட எதை கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். எப்படி ஓதுறது? சலவாத்து போன தடவையும் இந்த யா ஹையூ யா கையூம் பிரஹமத்தி அஸ்தகீஸை நாற்பத்தொரு தடவையும் ஓதிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை அல்லாட்ட கேட்டுட்டு திரும்ப சலவாத்து போன தடவை ஓதிக்கங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி மூன்று மூணு தடவை ஓதி துவா செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுடைய எவ்வளோ பெரிய தேவை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அதுக்கப்புறம் ஒரு லட்சத்தில் ஒரு லட்சத்துக்கு மேலே ஓதுனவங்க ரெண்டு லட்சம் வரை ஓதுனவங்களுக்கு லா இலாஹ இல்லா அந்த சுஹானக்கு இன்னி குத்து மினத் ஸாலிமீன், யூனுஸ் நபி ஓதுன துவா. நிமிஷம் சொன்னாங்க, இந்த துவாவை ஓதி யார் பிரார்த்தனை செய்கிறாங்களோ என்னுடைய உயிர் யார் மீது கை யார் கையில் மீது இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் கபூல் செய்வான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கிஃப்ட் உங்களுக்கு சலவாத்து போன தடவை இதை நாற்பத்தோரு தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் அல்லாஹ்ட்ட கேட்டு நீங்கள் திரும்ப சலாத்து போன தடவை ஓதின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய துவா கபூலாகும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் மூன்று மூணு தடவை ஓதிக்குங்க. அடுத்ததாக ஒரு லட்சத்துக்கு கீழே ஓதினவங்களுக்கு ஹஸ்புன் அல்லாஹ் நீமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், நிஅமல் வக்கீல் நீமல் வக்கீல், அவனே சிறந்த பொறுப்புதாரி. இது வந்து சுலைமா அவங்க இப்ராஹிம் இஸ்லாமில் அல்லாஹ் த அல்லாஹ் தாலா நெருப்பிலிருந்து காப்பாற்றிய ஒரு சிறந்த ஒரு துவா.
அதாவது எதிரிகள் நெருப்பில் தூக்கி போடுறாங்க. இப்போ இந்த துவா ஓதும் போது அல்லாஹ் காப்பாற்றினா அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் நீங்கள் இதை ஓதுனா அல்லாஹ் காப்பாற்றுவான், நம்முடைய துவா கபூலாகும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு துவா. இதே என்ன செய்யணும் சொன்னால், சலவாத்து போன தடவை இது நாற்பத்தொரு தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேட்டுட்டு திரும்ப சலவாத்து ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ் துவா செஞ்சா அல்லாஹ் கபூல் செய்வான். இதே ஒவ்வொரு தொழுகை தொழுகைக்கு பின்னாடி மூன்று மூணு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். கணித்துக்குறையிலே இப்போது நான் வந்து மூணு பேர் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே ஒருத்தர் ஒதுக்கலாமான்னு தாராளமாக ஒதுக்கலாம். சரியா? இது அல்லாஹ்வுடைய கிஃப்ட்டு, நம்ம எதையும் மறக்க முடியாது. அதனால் இது ரொம்ப சிறந்த துவா, அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து இந்த யாரெல்லாம் இதை ஓதுனாங்களோ அவங்க துவா செய்ய இருக்கின்றோம். அதற்கு முன்பாக இந்த சலவாத்து அனைத்தையுமே, இதுவரை ஓதுன இந்த சலவாத் அனைத்தையுமே நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் அனைத்து நபிமார்களுக்கும், அனைத்து மூமினான ஆண் பெண்கள் அவர்களுக்கும், அனைத்து இறைநேசர்களுக்கும், அனைத்து நபிமார்களுக்கும், அப்துல் காதர் ஜிலானி முதல் அனைத்து இறைநேசர்களுக்கும், ஏன்னா இறைநேசருடைய தலைவர் அவங்க, நபிமாருடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய அனைத்து அனைத்து நபிமார்களுக்கும், அனைத்து மூமினா ஆண் பெண்களுக்கும், அது மாத்திரம் இல்லாமல் இந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நாம் ஹதியா செய்கின்றோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இதன் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு விடுவை தருவானாக, வெற்றியை தருவானாக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்த அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அன்த அல்லாஹ் மன்னான் பதிய ஸமாவாதி வல் அர்தி யா அக்ரமல் அக்ரமீன் யா அர்ஹமர் ரஹீமீன் யா தல் ஜலாலி வல் இக்ராம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீருன் பில் இபாத் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமன் நஸீர் அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் ரஹ்மத்துக அஸ்தகீத். யா அல்லாஹ், உன்னை எந்த சிறப்பான பெயரை கொண்டு உன்னை யா உன் யா அல்லாஹ் உன்னை எந்த சிறப்பான பெயரை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகா அலைஹிஸ்ஸலாம், இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்கிறார், அந்த பெயரை பிறகுதை கொண்டு கேட்கிறோம். யா அல்லாஹ், உன்னை எந்த சிறப்பான பெயரை கொண்டு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபி முகமது அலைஹிஸ்ஸலாம் வரை பிரார்த்தனை செய்து வெற்றி பெற்றார்கள், அந்த பெயருடைய பரக்கத்தை கொண்டு கேட்கிறோம். யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பெயரை கொண்டு நீ வானத்தையும் பூமியையும் அர்ஷ் குர்சியையும் ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்தாயோ அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு கேட்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவை நிறைவேற்றிப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சலவாத்து மஜ்லிஸிலே யாரெல்லாம் கலந்து கொண்டு இந்த சலவாத்தை ஓதி தங்கள் தகுதிக்கு மீ தகுதி தங்கள் ஒவ்வொருவரும் த தங்கள் தகுதிக்கு தகுந்தவர் அனுப்பி வைத்திருக்காரு. யா அல்லாஹ், அனைவரையும் கபூல் செய்யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவையை மனதிலே நிறுத்தி அதுக்காக ஓதிருக்கிறார். யா அல்லாஹ், அத்தனை தேவைகள் நிறைவேற்றி வைப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு அவர்கள் கேட்டதையும் கேட்காதையும் கொடுப்பாயா அல்லாஹ். அவர்களுக்கு வந்த முசீபத்தை வரக்கூடிய முசீபத்தை பாதுகாப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து விதமான பிரச்சனை விட்டு அவர்கள் வெளியாக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யா அல்லாஹ் உன் கிருபை என்று உலக மக்கள் அனைவருக்கும் ஹிதாயத் தருவாயா அல்லாஹ். ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய நேர்வழி காமிப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யா அல்லாஹ், உலக மக்கள் அனைவருக்கும் ஹிதாயத் தந்து அவர் அனைவரையும் ஐந்து நேரம் தொழக்கூடியவர்களாகவும் சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழ தொழக்கூடியவர்களாகவும் உன்னை திக்ரு செய்யக்கூடியவர்களாகவும் சலாத் ஓதக்கூடியவர்களாகவும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாகவும் ஆக்கி அருள்வாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவருடைய கஷ்டங்களை நீக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யாருக்கெல்லாம் கல்யாணமாக இல்லையோ, கல்யாண தடை இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்குவாயா அல்லாஹ். ஆண்களுக்கு சாலியான பெண்களையும் பெண்களுக்கு சாலியான ஆண்களை தருவாயா அல்லாஹ். ஆண் பிள்ளை இல்லாதவருக்கு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளை இல்லாதவருக்கு பெண் பிள்ளையும் பிள்ளை இல்லாதவருக்கு பிள்ளை பாக்கியம் தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், வீடு இல்லாதவருக்கு வீடுகளும் கடை இல்லாதவருக்கு கடையும் வருமானத்தில் இப்போ குறைவில்லாதவருக்கு வருமானத்திலையும் பரக்கத் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யா அல்லாஹ் எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கிறது யா அல்லாஹ், சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கிறது, அத்தனை கஷ்டம் நீக்குவாயா அல்லாஹ். கடன் தொல்லையிலிருந்து வெளியாக்குவாயா அல்லாஹ். கடனை நீ முழுமையான முறையில் அடைக்க வழிமுறையை காட்டி தருவாயா அல்லாஹ். வருமானத்தை தருவாயா அல்லாஹ். வருமானத்தில் பரக்கத் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் இல்லாத வாழ்க்கையை தந்தளி புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை ஐந்து நேரம் தொழக்கூடியவர்களாகவும் உன்னுடைய பொருத்தத்தை பெற்றலாம் ஆக்கி அருள்புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தை சாலியான குடும்பங்களை ஆக்கி வைப்பாயா. எங்கள் பிள்ளைகளை சாலியான பிள்ளை ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தை புரிந்து கொள்வாயா அல்லாஹ், புரிந்து கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமையிலே சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையன்றி வேடம் கைந்துவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிக அதிகமாக உன்னை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் செலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தையும் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் எங்கள் தந்தல் புரிவாயா அல்லாஹ். உன்னுடைய கிருபை, உன்னுடைய ரஹமத், உன்னுடைய பார்வை இல்லாமல் எந்த அமலும் செய்ய முடியாது யா அல்லாஹ். வமா தௌஃபீக் இல்லா பில்லா. யா அல்லாஹ், உன்னுடைய தௌஃபீக் இல்லாமல் நாங்கள் எந்த அமலும் செய்ய முடியாது யா அல்லாஹ். உன்னுடைய தௌஃபீக் கேட்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பனா தக்கப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவை இருக்கிறது யா அல்லாஹ், அத்தனையும் கேட்கின்றோம் யா அல்லாஹ். ஒவ்வொருவருக்கும் கஷ்டம் இருக்கிறது, அத்தனை கஷ்டம் நீக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அடுத்த மஜ்லிஸ் வருவதற்கு முன்பாகவே எங்கள் அனைத்து தேவைகள் நிறைவேற்றி ரொம்ப சந்தோஷமாக இன்னும் அதிகமாக சலாத்து ஓதக்கூடிய ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். இன்னும் அதிகமான மக்களை இந்த சலாத்து குரூப்பிலே சேர்த்து சேர்க்க சேர்ப்பதற்கு உதவி செய்யா அல்லாஹ். ரப்பனா தக்கப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். வஸல்லல்லாஹு அலா கைரி சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணிதக்குரியவர்களே, இந்த சலாத் மஜ்லிஸில் இருக்கக்கூடிய யாருமே நீங்கள் என்ன செய்யலாம், உன்னோட சேர்க்க முடியும். எப்படி அட்மின் சேர்ப்பாரோ அதே மாதிரி உங்களுக்கு அனைவருக்குமே அனுமதி இருக்கிறது. அட்மின் மட்டும் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்டாலும் சேர்க்கலாம். அதனால் என்ன செய்ய சொன்னால் நீங்கள் அதிகமான மக்களை சேர்த்து வைங்க. ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது அதிகமான மக்கள் இந்த சலாத்து குரூப்பில் நம்ம வந்து சலாத்து சேர்க்கறதுக்காக வேண்டி ஒரு இது அனுப்பியிருக்கிறோம். அந்த வந்து எல்லா மக்கள் எல்லா குரூப்பையும் போட்டிங்கன்னு சொன்னால் விருப்பம் அவங்களே சேர்ந்துக்கிடுவாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.